இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு sio மாணவர்கள் தேர்தல் அறிக்கை 2026 வெளியீடு. இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு sio கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக மாணவ இளைஞர்களின் கல்வி வளர்ச்சிக்காகவும் ஒழுக்க விழுமியங்களை மேலோங்க செய்வதற்காகவும் பாடுபட்டு வருகிறது. அந்த வகையில் இன்னும் சில மாதங்களில் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ள நிலையில் இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு சார்பில் மாணவர்கள் தேர்தல் அறிக்கை தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் 2026 செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்தும் வகையிலும் அதேபோல ஆசிரியர்களுக்கு தேவையானவற்றை அரசு செய்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தேர்தல் அறிக்கையில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த தேர்தல் அறிக்கையை இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் முகமது ஜாஃபர், கோவை மாவட்ட அமைப்பு செயலாளர் ஹிஷாம், மாவட்ட செயலாளர் அனஸ் ரஹ்மான் மற்றும் மாவட்ட கல்வி வளாக செயலாளர் ஜமீல் ஆகியோர் கோவை ஆடிஸ் வீதியில் அமைந்துள்ள கோயமுத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் வெளியிட்டனர்.
எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தரது வந்து ரொம்ப தடங்களாக வந்து இருக்கு. அதனால அவர்களுடைய கல்வி இடைநிற்றல் அதிகமாக வந்திருக்கு. அதை வந்து கவர்மெண்ட் வந்து உடனே வந்து சரி செய்து அவர்களுடைய கல்வி இடைநிற்றலை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயமா வந்து இருக்கு. முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு கல்வி மற்றும் பொருளாதாரத்துல 3.5% இருந்து 7% உயர்த்தி தரணும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கைகள்ல மூணாவதா வந்து முக்கியமானதாக வந்து இருக்கு. அடுத்ததாக நீட் விலக்கு வந்து என்னன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுக்கும் நீட் விலக்கு வந்து என்னன்னா கொண்டு வரணும். அதுதான் உண்மையான சமூக நீதி அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகள்ல முதன்மையானதாக வந்து இருக்கு. இதை தாண்டி வந்து முஸ்லிம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள்ல கல்வி வந்து மறுக்கப்பட்டுக்கிட்டு வந்து இருக்கு. அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வந்து என்னன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் முஸ்லிம்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு இருக்கிற மாதிரி கல்லூரி விடுதிகள் வந்து கட்டி வந்து இலவச கல்லூரி விடுதிகள் வந்து கட்டி தரணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகள்ல முதன்மையானதாகவும் முக்கியமானதாகவும் வந்து இருக்கு.